Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கர் வழக்கில் தற்போது GR Swaminathan அவர்கள் வந்துட்டு ஒரு மாறுபட்ட ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. அவர் வந்து ஒரு உத்தரவு மட்டும் கொடுத்திருந்தா பரவாயில்லைங்க மேம். அவர் என்ன ஓப்பன் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்துட்டு மேல் இடத்துல இருந்து ஒரு ப்ரெஷர் வந்துச்சு, அதனாலதான் இந்த வழக்கை வந்துட்டு நான் ரொம்ப விரைவா எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
அதாவது இது ரொம்ப பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகியினுடைய ஒரு வழக்கு. அவர் வந்துட்டு இந்த சமூகத்துக்காக பாடுபட்டு அதுக்காக வந்து ரத்தம் சிந்தி இன்னைக்கு வந்து சிறையில் இருக்கக்கூடியவர் யாருன்னா சவுக்கு சங்கர். அப்படியான நபரா அவரு? ஒன்றுத்துக்குமே வந்துட்டு லாயக்கில்லாதவர். அதாவது எப்போ பார்த்தாலும் யார் மீதாவது ஒரு அவதூறை வந்து பரப்பக்கூடிய ஒரு நபர். கேட்டால் கருத்து சுதந்திரம், இது வந்து ஒரு ஒரு தரமான ஒரு நாட்டுக்குள்ள ஒரு மாநிலத்துக்குள்ள ஒரு பத்திரிகையினுடைய கருத்து சுதந்திரத்தை நீங்க எப்படி நெரிக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் வந்து புறப்பட்டு வராங்க. இந்த மழை வந்த உடனே காளான்கள் முளைக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து முளைச்சிக்கிட்டு வராங்க. இவருடைய இந்த நடவடிக்கையின் மேல எந்த அளவுக்கு உண்மை தரம் இருக்கு அப்படின்றத நம்ம ஒரு தடவை யோசிச்சு பார்க்கணும். இப்போ சவுக்கு சங்கர் என்பவர் யார்? அவங்க அப்பா வந்துட்டு லஞ்ச ஒழிப்பு துறையில ஒரு கிளர்க்கா இருந்து இறந்து போய் அந்த வேலையில இவர் வந்திருக்கார். அந்த வேலையிலையாவது உருப்படியா இருந்தாரா? லஞ்ச ஒழிப்புத்துறையில இவர் பண்ண வேலை என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய ரகசிய செய்திகளை எல்லாம் வெளியிட்டு எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை எல்லாம் கொடுத்து அப்புறம் அங்க இருந்தெல்லாம் வந்துட்டாரு. இதுதான் இவருடைய வரலாறு. வந்ததுக்கு அப்புறமாவது உருப்படியா இருந்தீங்களா? எப்போ பார்த்தாலும் யாரையாவது வந்துட்டு நான் குறை சொல்லிட்டு கடைசியில நான் வந்துட்டு துப்பறிஞ்சேன், இது வந்து ஒரு துப்பறியும் ஜேர்னலிசம் அப்படின்னு சொல்லி ஜேர்னலிசத்துக்கு ஒரு புதிய பேரை கொடுத்து யூடியூபர்ல வந்துட்டு ஒரு பெரிய பிரபலமா வந்துட்டு வலம் வந்தார். ரொம்ப வருஷமா எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, சங்கர் அப்படின்னு சொன்னா நேர்மையினுடைய ஒரு உருவம், சங்கர் அப்படின்றதுக்கு முன்னாடி சவுக்கு அப்படின்ற ஒரு அடையாளத்தோட இவர் வெளியில வரும் பொழுது நாட்டுல இருக்கக்கூடிய அநீதிக்கு எதிரான ஒரு குரல் அப்படின்ற ஒரு பிம்பத்தை நம்ம மாநிலங்கள்ல வந்து கட்டமைச்சிட்டு இருந்தோம். அப்புறமா தான் தெரிஞ்சுது அது வெறும் பிம்பம் தான், அதுல உண்மை கிடையாது. இவங்க ஸ்ரீமதி அவர்களுடைய வழக்கை, அந்த மாணவி வந்துட்டு கொலை செய்யப்பட்ட அந்த வழக்கையே இவர் வேற மாதிரியா திருப்பி ஜோடிக்கும் பொழுது நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இவர் சவுக்கு சங்கர் கிடையாது, இவர் வேற விதமான சங்கர். இப்படிப்பட்ட ஒரு நபரை நோக்கிய இந்த வழக்குல இன்னைக்கு இந்த நீதிபதி இந்த அளவுக்கு பல்ட்டி அடிக்கிறத என்னால வந்து ஏத்துக்கவே முடியல. இதே சவுக்கு சங்கர் நீதித்துறையில வந்துட்டு அவதூறாக பேசும் பொழுது இன்னைக்கு எந்த சுவாமிநாதன் சொல்லக்கூடிய நீதிபதி இவர் மேல குண்டாஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாரோ தடுத்துட்டாரோ, அதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நீதிபதியின் மேல அவதூறாக பேசியிருக்கிறாருன்னு சொல்லி சூமோட்டாவா அந்த வழக்கை எடுத்து விசாரிச்சார் அப்படின்றதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சூழல்ல ஏன் இவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க? எனக்கெல்லாம் கடும் கோவம் வருது. என்னன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு 10 ரூபாவை செலவு பண்றோம்னா எதுக்காக செலவு பண்றோம், ஏன் செலவு பண்றோம், இது தேவையா தேவையில்லையா அப்படின்னு அவ்வளவு தூரம் யோசிச்சு செலவு பண்றோம். இன்னைக்கு எண்ல இருந்து இன்னும் பூ கட்டுறவங்கல இருந்து இன்னும் வந்துட்டு தூய்மை பணியாளர்கள்ல இருந்து எல்லாரும் கொடுக்கக்கூடிய வரியை வச்சு இவங்க வந்து நீதித்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளத்துல இருந்து எல்லாமே கொடுக்கப்படுது, எல்லா வசதிகளையும் அனுபவிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இவங்க மக்களுக்கு வந்துட்டு ஆதரவா இருக்காம மக்களினுடைய வரி பணத்துல நமக்கு வந்து சம்பளம் கிடைக்குது, நமக்கு எல்லா விதமான சலுகைகள் கிடைக்குது, நமக்கு எல்லா விதமான அதிகாரம் கிடைக்குது அப்படின்ற குறைந்தபட்ச மனிதாபிமானம் கூட இல்லாம நேத்து ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, எப்படி இந்த மாதிரி பேச முடியுதுன்னு தெரியல. இவங்கெல்லாம் உண்மையிலேயே போய் படிச்சவங்க தானா, இவங்களுடைய சான்றிதழ் எல்லாம் உண்மையானது தானா, அதையெல்லாம் நம்ம செக் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு நமக்கு அவ்வளோ பெரிய ஆத்திரம் வருது. என்னன்னா, சவுக்கு சங்கர் மேல அடுக்கடுக்காக வழக்குகள் பதிவு செய்யப்படுது. என்ன வழக்கு? இந்த மாதிரி நான் இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக போராடினார், அதுக்காக வழக்கா? இல்ல பெண்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய உரிமையை போராட்டம் மீட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக போராடினார், அதுக்காக வழக்கா? இல்லையே. அவங்க பேர்ல வந்து அவதூறாக அவங்கள ரொம்ப கீழ்த்தரமாக பேசினதுனால்தான் இவர் மேல வழக்கு. அதே நேரத்துல அரசாங்க பணியாளர்களை, அரசு பணியாளர்களை அந்த பணி செய்ய விடாம இவர் தடுத்திருக்கிறார் அப்படின்றது வழக்கு. இப்படி வரிசையாக வரும் பொழுது இவரை வெளியில எடுக்க கூடாது அப்படின்றதுனால தான் குண்டாஸ் அப்படின்ற ஒரு தடுப்பு சட்டத்தை அவங்க மேல போடுறாங்க. அப்போ குண்டாஸ் சட்டத்தினுடைய நிலைப்பாடு என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு உங்களால வெளியில வர முடியாது, அதுதான் அதனுடைய மிக முக்கியமான கொள்கை. அப்போ இது யார் மேலெல்லாம் போடுவாங்கன்னா, யாரா இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு வெளியில எடுத்து விசாரிக்க கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா இந்த மாதிரி போடக்கூடிய ஒரு நிலைப்பாடு உண்டு. இதுதான் நடைமுறை. இப்போ இந்த சூழல்ல அதை எதிர்த்து நீங்க வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு நீங்க தடுக்கிறதா இருந்தா நீங்க வந்து பதிவு செய்யலாம். அப்போ அதுக்கான வழக்கை வந்து நீங்க நடத்தும் பொழுது எத்தனை காலம் வரைக்கும் நீட்டிக்கும்னா ஒரு 6 மாசம் 8 மாசம்லாம் கூட இருக்கலாம். அவங்க இருக்க போறதே ஒரு வருஷம்தான் இந்த சட்டத்தின் கீழே. ஆனா இதுக்கு நடுவுல அது வேண்டாம் அப்படின்னு நீங்க மேல்முறையீடு பண்ணீங்கன்னா 6ல இருந்து 8 மாசத்துக்குள்ள வந்துடலாம் அப்படின்றது இதனுடைய நம்ம நிலைப்பாடா வந்து நம்ம பாக்குறோம். இப்போ இந்த சூழல்ல இவரை வேக வேகமா வந்து ஒரு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்றத மட்டும் கேட்டுக்கிட்டு இன்னொரு தரப்புல, அதாவது அரசு வக்கீல் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்காம பாதிக்கப்பட்டவர் பக்கத்துல மட்டும் நின்னுட்டு அவர் என்ன சொன்னாரோ அதை வச்சு தீர்ப்பு சொல்றது அப்படின்றது ரொம்ப பெரிய வரலாற்று பிழை. இவருக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தாங்க? இந்த சட்டம் அப்படின்றது எல்லாருக்கும் சமமானது. சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே சமம்ன்ற எப்படி நம்ம சொல்றோமோ அதே போல சட்டம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் சமமானது. அப்படி இருக்கும் பொழுது சவுக்கு சங்கருக்கு மட்டும் உடனடியாக அதை வந்து விசாரணை பண்ணி தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு எங்கேயாவது எழுதப்பட்டிருக்கா? வாச்சாத்தியெல்லாம் எவ்வளோ பெரிய அநியாயம் நடந்தது. அங்க மக்களே அப்படியே இனப்படுகொலை மாதிரி அப்படி அப்படியே பாலியல் வன்புணர்வுக்கு உட்பட்டு கொல்லப்பட்டதை, அவங்களே செத்து போனதை எல்லாமே நம்ம பார்த்தோம். 30-40 வருஷம் கழிச்சு தான் அதுக்கான தீர்ப்பே வந்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சூழல்ல இவர் என்ன அப்படி ஒரு பெரிய தியாகியா? இவர் மனித உரிமை மீறல் நடந்திருந்தா நம்ம அதுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்குறோம், அதுலலாம் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு சட்டத்தின்படி இவரை வெளியில எடுத்தா பல்வேறு சிக்கல்கள் வரும், சமூகத்துல அமைதி இருக்காது. ஏன்னா பெண்களை பத்தி இவ அவதூறா பேசுனதுனால பெண்களே வந்து தொடப்பத்தையும் செருப்பையும் எடுத்துட்டு வந்து அந்த வண்டிக்கு முன்னாடி நின்று அந்த வண்டி மேல அடிச்சதையெல்லாம் நம்ம பார்த்தோம். சவுக்கு சங்கர் அழைத்து வரப்பட்ட வண்டியின் மேல. இப்போ இந்த சூழல்ல இவரை வெளியில விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான், ஒரு வருஷ காலத்துக்கு வெளியில விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் குண்டர் சட்டமே போடுறாங்க. அதை வந்துட்டு இவரை ஆத்திர அவசரமா வந்துட்டு விசாரிக்காம வந்து ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு கடைசியில நான் சொன்ன தீர்ப்பு சரியானது அப்படின்றதுக்காக ஒண்ணு முட்டு கொடுக்குறாளே, இவரெல்லாம் வந்து நீதித்துறையில இருக்கிறதுக்கு சரியான நபரா?
ஜஸ்டிஸ் பாலாஜி கூட அவருக்கும் பதில் மனு தாக்குதல் பண்ணட்டும், காவலர்கள்கிட்ட இருந்து பதில் மனு தாக்குதல் பண்ணட்டும், நம்ம அதுக்கப்புறமேட்டு இதை பத்தி முடிவெடுக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேருமே வேறு வேறு மாதிரியான வேறுபட்ட கருத்துக்களை தான் இந்த வழக்குல தெரிவிச்சிருக்காங்க மேம்.
ம் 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 எப்பவுமே நீதி வந்து ஒன்னா தானே இருக்க முடியும். அப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய நீதிபதி வந்து வேறொரு கருத்தை வந்து சொல்லும் பொழுது இப்போ ரெண்டு பேருக்கும் எதுலெல்லாம் வந்து ஒத்து போயிருக்காங்கன்னா, அவரை கோயம்புத்தூர் சிறையில இருந்து புழல் சிறைக்கு கொண்டு வரணும். அதுல வந்துட்டு சுவாமிநாதனும் ஒத்துக்கிட்டாரு, பாலாஜியும் ஒத்துக்கிட்டாரு. அடுத்தது வந்துட்டு இந்த ஆட்கொணர்ப்பு மனு அப்படின்னு சொல்லும்போது அதுல வந்து ரெண்டு பேரும்
6 வாரங்களுக்குள்ள ரிப்போர்ட்ஸ் பண்ணணும்.
சொல்லணும் அப்படின்றதுக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. அப்போ எங்க வேறுபடுறாங்க அப்படின்னா, இவ்வளவு அவசர அவசரமா நீங்க பண்ண வேண்டியது இல்லை. அரசு வக்கீல் வந்துட்டு இதுக்கு என்ன ஆட்கொணர்வு மனுவுக்கு வந்துட்டு என்னெல்லாம் ஆவணங்கள் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்கட்டும், அதுக்கு ஒரு நம்ம காலம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி அவர்கள் சொல்றாரு.
இந்த குண்டா சலை சம்பந்தப்பட்ட
இவர் என்னடான்னா இல்ல உடனடியா சொல்லணும்.
இது புட்டப் கேஸ், அதனால வந்துட்டு
இதை வந்து புட்டப் கேஸ்ன்னு இவர் எப்படி வந்து வாதிட முடியும் அப்படின்னு தெரியல. அப்போ இவர் போய் அங்க பார்த்தாரா? இவர் அங்க ஒரு கேமரா வச்சிருந்தாரா? இல்ல அந்த போலீஸ் குழுவுல நடுவுல இவர் ஒரு ஆள் அனுப்பியிருந்தாரா? எதுக்குமே முகாந்திரம் இல்லை. ஆனா பேசுறது வந்து புட்டப் கேஸ் அப்படின்னு சொல்லி மனசாட்சியே இல்லாம பேசுறாங்க. அப்படின்னா இந்த மக்கள், சாதாரண பொதுமக்கள் இந்த நீதித்துறையை நம்பணுமா வேண்டாமா?
காவல்துறையை வந்து நம்பணுமா வேண்டாமா? அப்போ அந்த அளவுக்கு நம்பிக்கையற்ற ஒரு தன்மைக்கு இன்னைக்கு கொண்டு வராங்க. ஏற்கனவே நமக்கு தேர்தல் ஆணையத்தின் மேல ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால்தான் இந்த தடவை வந்துட்டு தேர்தலில் வாக்குப்பதிவு எந்த சதவீதம்னா போன முறையை விட இந்த முறை வந்து கம்மியா வந்து வாக்குப்பதிவு நடந்திருக்கு. என்ன காரணம்? மக்களினுடைய ஒரு அவநம்பிக்கை. அப்போ ஒவ்வொரு துறையிலையும் இந்த மாதிரி அவநம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்காகத்தான் பொதுமக்களினுடைய வரிப்பணத்துல இருந்து நீங்க எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு எப்படி இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்றது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல. அதனால்தான் கொளத்தூர் மணி அவர்கள் கூட இவரெல்லாம் நீதிபதியா இருக்கிறதுக்கான தகுதி உடையவரா அப்படின்னு கேட்கிறார். அவர் வந்து எந்த கேஸ் வச்சு கேட்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த எச்சில் இலையில போயிட்டு ஒரு மனுஷன் புரண்டு எழுந்துக்கிறது எங்கேயாவது இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னா, அப்போ ஒருத்தர் தேய்க்கிற பல்லு பிரஷ்ஷை வச்சு இன்னொருத்தர் தேய்க்க முடியுமா? ஒரே வீடு தாங்க, நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி, இல்ல என்னுடைய மகன் இவன், அதனால அவன் தேய்க்கிற பிரஷ்ஷும் நான் தேய்க்கிற பிரஷ்ஷும் ஒண்ணுன்னு எடுத்து தேய்க்க முடியுமா? என்ன இவ்வளவு அறிவியல் வளர்ந்ததுக்கு அப்புறமா கூட சுகாதாரம் பற்றி வந்துட்டு ஒரு துறையே இருக்கிற இந்த நேரத்துல எப்படி இந்த மாதிரி அசிங்கமான ஒரு தீர்ப்பை கொடுப்பாங்கன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி 2017 15 14 15 எல்லாம் வந்த தீர்ப்பே இப்படி எச்சில் இலையில வந்து உருண்டு புரளக்கூடாது. கர்நாடகாவிலும் இந்த மாதிரி பக்தியின் பெயரால, ஆன்மீகத்தின் பெயரால அவங்க உயர்தட்டு மக்களோ அல்லது வேறு யாரோ பெரிய அறிஞர்களோ அவங்க சாப்பிட்ட ஒரு எச்சில் இலையில மற்ற பக்தர்கள் வந்து அதுல உருண்டு புரண்டு எழுந்தாங்கன்னா அவங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு இருந்ததை அங்கேயும் தடை செஞ்சாச்சு. அதை மேற்கோளா காட்டி தான் இங்கேயும் வந்துட்டு தடை செய்தார்கள் 14 15லயே. இவர் வந்துட்டு என்ன சொல்றாரு, ஒரு பக்தி அப்படின்றது தனி மனித விருப்பத்திற்கு உட்பட்டது. அரசியல் அமைப்பு சட்டத்துல ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கு, அது அவரவர்களுடைய தனிப்பட்ட நிலை. சரி, அப்படின்னா சதின்னு ஒண்ணு இருந்ததே, சதி என்ன? ஒரு கணவன் இறந்துட்டான்னா அவனுடைய உடல் எரியும் பொழுது அந்த நெருப்புல அந்த மனைவியை பிடிச்சி தள்ளிடுவாங்க.
உடன்கட்டையால
அதுலயும் என்ன கொடுமைன்னா, ஒரு நெருப்பு மேல படும் பொழுது யாரால அது யாரா இருந்தாலும் நெருப்பு சுடும் தானே.
இதுவும் உயிரோட தூக்கி தள்ளி போட்டுருவாங்க.
அப்போ அவ வெளியில வந்துருவா. அந்த மாதிரி வெளியில வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கட்டையாலேயே அடிப்பாங்க, போ அங்க போ அப்படின்ட்டு. அப்படியும் வந்துட்டு அவ வரா அப்படின்னு சொன்னா கை ரெண்டுத்தையும் கட்டிட்டு கால் ரெண்டுத்தையும் கட்டி தூக்கி அது மேல போட்டுருவாங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த இதுல அந்த மாதிரியான ஒரு சடங்குல அந்த பெண்ணினுடைய குழந்தை பையன் வந்து நிக்கிறான். அப்பாவுக்கு கொல்லி வச்சுட்டு நின்று இருப்பான் போல இருக்கு. அவன் நிக்கிறான். அப்போ அந்த அம்மா வந்துட்டு பையன்கிட்ட கதறாங்க, அப்பா வேணான்னு சொல்லுப்பா அப்படின்ட்டு. அப்போ மகன் வந்துட்டு மற்றவங்க கிட்ட சொல்றாங்க, எங்க அம்மாவை விட்டுருங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் காலங்காலமா இருக்கக்கூடிய சடங்கு. உங்க அம்மா எல்லாம் சொர்க்கத்துக்கு போகணுமா வேணாமா? இப்படி அந்த மாதிரி நம்ம பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த நாடு என்னாகும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியை அடிச்சு கொண்டு போய் போட்டது அப்படின்றதுதான் வரலாறு. இன்னைக்கு சொல்லுவீங்களா? ரொம்ப வருஷமா சதின்னு ஒண்ணு இருந்ததுங்க, ரொம்ப வருஷமா தீண்டாமைன்னு ஒண்ணு இருந்ததுங்க, கோவிலுக்குள்ளெல்லாம் யாருமே வரக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு அதே முறையை வந்து இன்னைக்கு பின்பற்ற முடியுமா? என்ன பைத்தியக்காரத்தனமான பேச்சு பாருங்களேன். படிச்சு ஒரு உயர் பதவியில இருக்கக்கூடிய ஒருத்தர் சுகாதாரமற்ற ஒரு தீர்ப்பை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சொல்றாரு அப்படின்னு சொன்னா அவரை நம்ம என்னன்னு சொல்றது? படிச்ச முட்டாள்னு நம்ம நிறைய பேரை திட்டுவோம் இல்லையா? அந்த இடத்துல வந்து நம்மளை சொல்றதுக்கு நம்மளை வந்து தள்ளுறாரு. ஒரு நீதி அரசரா இருக்கக்கூடிய ஒருத்தரா அந்த மாதிரி பேசுவது என்பது அநாகரிகமானது. அது நம்முடைய முறைக்கு வந்து ஏற்றதும் கிடையாது. அதனால அவர் இனிமேலாவது இந்த மாதிரி தீர்ப்புகளை சொல்லுவதையோ அல்லது மாற்றி மாற்றி பேசுவதையோ நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். எனக்கு என்ன ரொம்ப ஆதங்கம்னா, யாரோ ரெண்டு பேர் வந்து இவருக்கு அழுத்தம் கொடுத்ததா சொல்றாங்க இல்லையா? அந்த ரெண்டு பேர் யாரு?
அதை அவர் குறிப்பிடல மேம்.
அந்த ரெண்டு பேரை சொல்லுங்கன்ற. இப்போ உங்களை வந்துட்டு இவ்வளவு தூரம் அச்சுறுத்தி இருக்கிறாங்க இல்லையா? அப்படின்னா அவங்க யாருன்றத நமக்கு தெரியணும் இல்லையா?
ஏன் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கலைங்கிறதா இன்னைக்கு ஒரு கேள்வியாவே இருக்கு.
அப்போ அவங்கள ஏதோ சாதாரண மனுஷன் அப்படின்னா வீட்டுல யாரையாவது வந்து கடத்திட்டு போயிட்டாங்க, இதை நீ வெளியில சொன்னா போலீஸ்ல சொன்னா அந்த கடத்திட்டு போன நபரை வந்து கொன்னுடுவோம் அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண நபர் வந்து பயந்துட்டார் அப்படின்னா அது வேற. நீதித்துறையில நீதி அரசரா இருந்துட்டு எல்லாருக்கும் தீர்ப்பு சொல்ற இடத்துல இருந்துட்டு அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேர் என்ன வந்து அச்சுறுத்துனாங்க அப்படின்னு சொன்னா வாயில சிரிக்க முடியாது, வேற எதுலயாதான் சிரிக்கணும். இதே மாதிரி வடக்குல எல்லாம் வந்துட்டு நீதி அரசர், பெண்ணா இருக்கக்கூடிய நீதி அரசருக்கு வந்து திடீர்னு ஒரு பார்சல் வருது. அந்த பார்சல்ல பார்த்தா மார்பிங் பண்ண அவங்களுடைய ஆபாச படங்களையே வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கப்புறம் யார் அதை கொண்டு வந்து கொடுத்ததுன்னு சிசிடிவில பார்க்கும்பொழுது யாரோ ஒரு கொரியர் பாய் மாதிரி வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த கொரியர் யார் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு சர்ச்சையா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு யாரோ ரெண்டு பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்கன்னா நேர்ல வந்து சொன்னாங்களா, போன்ல சொன்னாங்களா, கடிதம் வழியா வந்ததா, மெயில்ல வந்ததா, எதுன்றது நமக்கு தெரியணும் இல்லையா? அப்படின்னா இந்த நாட்டுல சட்டமும் ஒழுங்கும் அவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கா? இன்னைக்கு எல்லாரும் வந்துட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிறான் இல்லையா, கதவை தாப்பால் போட்டுக்கிட்டு, அவன்லாம் நிம்மதியா தூங்கணுமா வேணாமா? அப்போ அவன் தூங்குற நேரத்துல வீடு இடிஞ்சு விழுந்துருமா, இல்ல வீட்டுக்கு கொல்லி வச்சிருவாங்களா, இல்ல குண்டு வச்சிருவாங்களா? அந்த பதட்டத்தோட தானே அவன் இருப்பான். ஒரு நீதிபதிக்கே இந்த மாதிரி நடக்குதுன்னா அப்போ என்னுடைய நிலைமை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி அவனுக்கு வருமா வராதா? அப்போ ஊர்ல இருக்கிறவனை எல்லாம் நிம்மதியா தூங்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் போல இருக்கு நீதியரசர். அப்படிதானே சொல்ல முடியும். அப்போ யாருன்றதையாவது அவர் வெளிப்படுத்தணும். அப்படி வெளிப்படுத்தினாதான் இந்த நாட்டுல வந்து சட்டமும் ஒழுங்கும் சரியாக இருக்கும்.
ஏன்னா நீதிபதிகள் மீதே வந்து பார்த்தீங்கன்னா தற்போது பிஜேபி கேண்டிடேட்டாவும் கல்கத்தாவை சேர்ந்த நீதிபதி மாறி இருக்காங்க. இப்படி தொடர்ந்து ஒரு சார்பாக நீதிபதிகள் இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்ப சவுக்கு சங்கர் வழக்கின் மூலமாக பார்க்கப்படுது மேம்.
இவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட எல்லாரும் அதுலயும் இப்போ ரிட்டையர்ட் ஆகக்கூடிய ஒருத்தர் சித்தரஞ்சன் தாஸா, அவர் கூட சொல்லும்போது பெருமையா சொல்லிக்கிறார், நான்லாம் வந்துட்டு RSSல வந்து பணியாற்றியவர், நான் அங்கிருந்து பயிற்சி எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னா இவர் கொடுத்த தீர்ப்புகள்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம மறுபடியும் மறுபரிசீலனை பண்ணணுமா என்னன்னு தெரியல. அவர் வேற அதை வந்து பெருமையா சொல்லிக்கிறார். அப்போ இன்னைக்கு ஆட்சி மாறினாலும் கூட ஒவ்வொரு துறைகளுக்குள்ளேயும் இந்த RSS அப்படின்ற அந்த மனநிலை, RSS அப்படின்ற நபர்கள் ஊடுருவி போயிட்டாங்க அப்படின்ற ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் தான் இந்த மாதிரியான நபர்கள்லாம் எதை பத்தியுமே கவலைப்படாம தன்னுடைய படிப்புக்கு என்ன நடக்கும், தான் இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு என்ன அவப்பெயர் வரும், தான் இருக்கக்கூடிய பதவியை வந்துட்டு என்னன்னு நினைச்சுப்பாங்க, தன்னுடைய அதிகாரத்தை என்ன நினைச்சுப்பாங்க, எதை பத்தியுமே கவலைப்படாம முன்னுக்கு பின் முரணாக போன வாரம் இப்படி பேசினேன் அப்படின்னா இந்த வாரம் மாத்தி பேசுறேன், அடுத்த வாரம் இன்னும் வேற மாதிரியா பேசிப்பேன் அப்படின்னு பேசுற அளவுக்கு இவங்களுக்கு வந்துட்டு அந்த மூளை சலவை செய்யப்பட்டிருக்கு. மண்டையை கழுவிட்டாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மண்டையை கழுவி வச்சிருக்காங்க. அப்போ இவங்க கிட்ட எல்லாம் நம்ம வந்துட்டு உண்மையை எதிர்பார்க்கவே முடியாது, நல்ல தீர்ப்பை எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. அதனால இன்னைக்கு இருக்கிற சூழல்ல திராவிட சித்தாந்தம், திராவிட கொள்கை அப்படின்றது இன்னும் கொஞ்சம் காத்திரமாக எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நெருக்கடியான சூழல்ல இருக்கிறோம். அதனால இந்த மாதிரியான நீதிபதிகளை மறுபடியும் நம்ம மறுபரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும். பொதுவாக இந்த பாஜகவில் யாரெல்லாம் புதுசா வராங்களோ அவங்கள எல்லாம் மேலே ஏற்றி வச்சு அழகு பார்க்குறாங்க இல்லையா, அந்த மேலே ஏற்றி வச்சு அழகு பார்க்கும் பொழுது சரி நம்மெல்லாம் வந்துட்டு சாதாரணமாக எங்கேயோ இருக்கிறோம், நம்மளெல்லாம் கோபுரத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க, ஆனாலும் நம்மளும் அவங்க சொல்றதை கேட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் தன்னையே விற்க தொடங்கிட்டாங்க. அந்த தன்னையே விற்க தொடங்கினதனுடைய சாட்சியங்களாகத்தான் இந்த மாதிரி நீதித்துறையில இருக்கிறாங்க, காவல்துறையில இருக்கிறாங்க, இன்னும் பல்வேறு துறைகள்ல. அதனால இவருக்கு கூட ஏதோ ஒரு நல்ல பொறுப்பு காத்துட்டு இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது.
பலதரப்பட்ட விமர்சனங்களை Tamil Media நேயர்களுக்காக நீங்க கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் இந்த நேரத்துக்கும் நன்றி.